அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் பார்த்து கொண்டு இருப்பது மாதவரம் விளங்காடுபாக்கம். இந்த வீடு விற்பனை. ஈஸ்ட் ஃபேஸிங், 20 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த வீடு சொந்த உபயோகத்திற்காக கட்டப்பட்ட வீடு. இந்த வீட்டின் உரிமையாளர் இடம் வாங்கி தனியாக கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யப்பட்டது. 955 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் மற்றும் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் ஒரு போர்ஷன் மிக நன்றாகவும் மிக அழகாகவும் கட்டப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் மற்றும் அட்டாச் பாத்ரூமும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன், அனைத்து பொருளுமே நல்ல நல்ல பொருளாக பார்த்து கட்டப்பட்ட வீடு. வீடு கட்டி 1.5 இயர்ஸ், 1.5 வருஷம் ஆகிவிட்டது. அத்தியாவசிய தேவைக்காக விற்பனைக்கு வந்துள்ளது. விலை 50 லட்சம் ரூபாய். விலை 50 லட்சம் ரூபாய். மிக விரைவாக புக் செய்து வாங்குபவர்களுக்கு விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, நல்ல டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சன், நல்ல பெரிய சைஸ் போர்ஷன், நல்ல பெரிய சைஸ் போர்ஷன். கேட்டு, மெயின் கேட்டு கூட மிக காஸ்ட்லியாக போடப்பட்டுள்ளது. கேட் மெயின் உள்ள கேட்டு. நேரடியாக வாருங்கள், கண்டிப்பாக பார்ப்பவர்கள் வீட்டை வாங்கி செல்வீர்கள்.
மிக விரைவாக வாருங்கள், இந்த வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் கொளத்தூர், பெரம்பூர், ரெட் ஹில்ஸ் அனைத்து பகுதிகளிலும் இடம், வீடு, அப்பார்ட்மெண்ட் வாங்க விற்க எங்களை அணுகவும். எங்களுடைய யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருகின்றோம். Thank you for வாட்சிங்.